பதநீர், ஆ பதநீர் இனிப்பாக இருக்கிறதே, சர்க்கரை போட்டீர்களா? இப்படி ஒரு சயின்டிஸ்ட் எங்கேயாவது உலகத்துல பார்த்திருக்கீங்களாடா? டேய், பதனி இனிப்பா, பதனி இனிப்பா தான்டா இருக்கு. எனக்கிட்ட எல்லாரும் எப்படி கேட்பாங்கன்னா, சீமான் நீங்க எப்படி தமிழர்களை கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு. நிறைய கூட்டமா இருக்கிற இடத்துல பறை எடுத்து அடி, எவன் தன்னை அறியாம தனியா ஆடுறானோ அவனெல்லாம் அந்த மேடையில சொல்றேனே, மாட்டுக்கறி திம்பேன், மாட்டுக்காக பேசுகிறார், போராடுகிறார், அப்புறம் மாட்டுக்கறி திம்பேனுங்கிறார். நான் போராடுறதே மாட்டுக்கறி திங்கத்தான், அதை புரிஞ்சுக்கணும்.
இல்ல ரஜினிகாந்தோட போ, அமித்ஷாவோட போ, உன் பெரிய தம்மை அமித்ஷா. ஏ, எனக்கு ஒரு தலைவன் இருக்கான்டா, என் ரத்தவன், என் உடன் பிறந்தவன் பிரபாகரன், அவன் என் தேசிய தலைவன்.
விவசாயத்தை கைவிட்டுட்டு பசி வந்தா பணத்தை சாப்பிட்டு படுப்பியா? இன்னொரு முறை உலக போர்னு வந்தா அது நீருக்கும் சோறுக்குமா தான் இருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த உலகம் எதிர்கொள்ள போற மிகப்பெரிய பிரச்சனையே உணவு பிரச்சனை தான்.
வேகமா போற சாலை முதலமைச்சர் பேசுறாரு பத்தியெல்லாம், உள்கட்டமைப்பு வெரி இம்பார்ட்டன்ட். அது எட்டு வழி சாலை போட்டு இந்த போக்குவரத்து நெரிசல் சாலை விபத்தை தடுக்கத்தான் நாங்க இதை செய்யறோம். சரி, குடிச்சு ரெண்டு லட்சம் பேர் சாகுறானே, அதை கொஞ்சம் நிறுத்துங்களேன். டாஸ்மார்க்
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
மிக்சி கொடுத்துருவா, கிரைண்டர் கொடுத்துருவா, எதை போட்டு அரைக்கிறது, எதை போட்டு ஆட்டுறது ராஜா? எதை அரைக்கிறது? வேளாண்மை இல்லை, விளைச்சல் இல்லை, நீர் இல்லை, அப்புறம் மிக்சிங் கிரைண்டர் வச்சு மண்டையை கொடுத்துக்கோ அப்படி ஆட்டிட்டு கிடக்கிறதா? என்ன எப்படிப்பட்ட திட்டம்?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
சிக்கன் வேணும், எலும்பில்லாத கறி வேணும், அது லெக் பீஸா வேணும். எங்கிருந்து வருது ராஜா? எங்கிருந்து வரும்? தமிழ்நாட்டுக்கு பால் ஆந்திராவில இருந்து வருது. ஏன் உன் மாடு என்னாச்சு? நான் வளர்க்க மாட்டேன்.
நாம் தமிழர் நம் அது கட்சி இல்லடா, அது நீ பிறந்த இனத்தின் பெயரு, உன் அடையாளம் அது. இங்க சாதிதான் தமிழருக்கு அடையாளம் அப்படி ஒரு கூட்டம் தெரியுது. ஆந்திரால போய் என்ன சொல்லுவ? நாங்க தேவர் எப்படி சொல்லுவியா? நாடார் எப்படி சொல்லுவ? போய் ஆந்திரால எப்படி சொல்லுவ?
இல்ல, ஆமக்கறி தின்னான்னு சீமான் சொல்றான். தின்னேன் தின்னேங்கிறேன், பன்னிக்கறி கூட தின்னேன், என்ன மாட்டுக்கறி தின்னேன், பன்னிக்கறி தின்னேன், தின் சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்கிறேன். நீங்க சாப்பிடல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஐயா, நான் தான் சொல்றேன்ல, ஒரு தாளில் வேணா எழுதி தாரேன், நான் முதலமைச்சர் ஆகிறேன். என் மீனவனை அடிக்கடி சிறையில் போடுறது சுட்டு போடுறான்ல சிங்கள, அவனை தொற்ற சொல்லு.
அவனை தொற்ற சொல்லு, ஏ என்னப்பா நீ இவ்வளவு பேசுன, அந்த அச்சாம்பார் பண்ண.
நான் ஓட்டுல உன்ட்ட கேட்க மாட்டேன், உனக்கு சேவை செய்ய நான் உன்ட்ட பிச்சை எடுக்கணுமா, கெஞ்சன்மா? உன்னை ஏமாத்துறவன், உன்னை ஏச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறவன் உனக்கு வந்து வீடு வீடு கும்பிடுவான், உனக்கு காசு கொடுப்பான், பறிப்பான். நான் உனக்கு வேலை செய்யணும்னு வந்தவன். தேடு, தேட மாட்டேன். உன் எதிர்
ஜல்லிக்கட்டு தடையா உச்ச நீதிமன்றம் போ, மீத்தேன் எரிவாயு தடையா உச்ச நீதிமன்றம் போ, கெயில் எரிவாயுவா அதை எங்க மதிக்கிறது உச்ச நீதிமன்றம் போ, பாலாற்றின் குறுக்க அணையா அதை தடுக்க உச்ச நீதிமன்றம் போ, எல்லாத்துக்கும் நீதிமன்றம்னா பாராளுமன்றத்துக்கு உட்கார்ந்து பல்லாங்குழி.
இங்க ஆடு மாடு வளர்க்கறது ரொம்ப அசிங்கம். ஆனா பால், நெய், தயிர் சாப்பிடுறது ரொம்ப பிடிக்குது. அது எங்க இருந்து வரும்? குழாயில வந்துருது.
நாட்டின் பிரதமர் வெளிநாட்டுல இந்தியாவை பார்த்து எல்லா நாடுகளும் வியக்கிறதுன்னாரு. நான் கேட்டேன், கடல்ல உடனே என்னைய வாழிக்கிட்டாலும் வியக்காம என்ன பண்ணுவான்?
காளமாட சின்னமா கேட்டேன், உங்க பிள்ளை உயிரோடு இருக்கிறதையும் தர முடியாதுன்ட்டாங்க. ஆனா விவசாய சின்னமா கொடுத்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? விவசாயி உயிரோட இல்லைன்னு அர்த்தம். ஆனா எனக்கு ஏன் கொடுத்தாங்க? சீமா உயிரை கொடுத்தாவது விவசாயியை காப்பாத்திரும். கல்வி தனியாரு, சாலை தனியாரு, போக்குவரத்து தனியாரு, நல்லா கவனிச்சுக்கணும். மருத்துவம் தனியாரு, குடிநீர் தனியாரு, மின் உற்பத்தி தனியாரு, எல்லாமே தனியார் மயம் என்றால் அரசின் வேலை என்ன?